வணக்கம். இப்போ நம்ம S.R.பொம்மை வழக்கு தான் பார்க்க போகிறோம். சோமப்ப ராயப்ப பொம்மை அப்படிங்கிறவர் வந்து கர்நாடகத்தில் வந்து 11வது முதல்வராக வந்து பணியாற்றிக்கிட்டு இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தேவகவுடா, ஐ.கே. குஜ்ரால் இவங்கெல்லாம் பிரதமராக இருந்தப்ப வந்து அமைச்சரவையிலையும் அவர் பணியாற்றி இருக்கார். மனிதவள அமைச்சராக வந்து 96 to 98 வந்து இருந்திருப்பார். இப்போ வந்து அவர் 2007 வரைக்கும் 11வது முதல்வராக இருந்தப்ப இவர் முதல்வராக இருந்தப்ப வந்து கர்நாடக அரசாங்கத்தை வந்து மத்திய அரசு வந்து பதவி நீக்கம் வந்து செஞ்சிடும், அதாவது இவருடைய கவர்மெண்ட்டை. இதை எதிர்த்து வந்து முதல்வராக இருந்த S.R.பொம்மை அப்படிங்கிறவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடப்பார். அந்த சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த வழக்கில் 1994 ஒரு புகழ்பெற்ற ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருப்பாங்க. மாநில உரிமைகளை காக்கிறதுக்காக இந்த பொம்மை வழக்கு தீர்ப்பு வந்து ரொம்ப ஒரு திருப்பு முனைகளாக இருந்திருக்கும். மத்திய அரசாங்கம் வந்து தன்னிச்சையாக வந்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கங்களை பதவி நீக்கம் செய்யக்கூடாது. ஆர்டிகல் 356 அப்படிங்கிறத வந்து ரொம்ப கவனத்தோடையும் கடைசி ஆயுதமாக தான் பயன்படுத்தணும். அரசியல் சாசன ஆட்சி சீரழிஞ்சா மட்டும்தான் இந்த உறுப்பை பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டாக வந்து இப்போ வந்து எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கல, மத்திய அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கத்தை மாநில அரசாங்கம் மதிக்கல, அந்த மாதிரி டைம்ல தான் பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மாநிலத்தில் வந்து அரசியல் சாசன ஆட்சி சீரழிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றது மட்டும் கிடையாம அதுக்கான ஒரு அறிக்கையையும் வந்து அவங்க வந்து நாடாளுமன்றத்தில் ஆளுநர் வந்து சமர்ப்பிக்கணும். அந்த அறிக்கை வந்து நல்லா தெளிவாகவும் விவரமாகவும் இருக்கணும். அந்த மாதிரி வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து ஒரு மாநிலத்தில் போட்டோம் அப்படின்னா, அதே மாதிரி குடியரசுத் தலைவர் ஆட்சிக்கு வந்து நாடாளுமன்றத்தில் ரெண்டு அவைகளுமே வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கணும், அப்போ தான் குடியரசுத் தலைவர் ஆட்சியை போடணுன்ற மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த பொம்மை வழக்கு 1994 சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி 356 கீழே வந்து நீங்கள் வந்து ஒரு மத்திய அரசாங்கம் வந்து மாநிலத்தில் வந்து மாநில அரசாங்கங்களை பதவி நீக்கம் செய்யும் போது அது சரியா தப்பா அப்படின்னு ஆராயக்கூடிய அதிகாரம் வந்து நீதிமன்றத்துக்கு இருக்குது. உச்ச நீதிமன்றம் வந்து நீதி சீராய்வு அதிகாரத்தை வந்து அதை வந்து பயன்படுத்தும். நீங்கள் உங்களுடைய பதவி நீக்கம் வந்து தவறாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மீண்டும் அந்த அரசாங்கத்தை வந்து பதவிகளை வந்து உச்ச நீதிமன்றம் அமர்த்தும் சொல்லியிருப்பாங்க. இதனால வந்து மாநில அரசாங்கங்கள் எல்லாமே மத்திய அரசாங்கம் வந்து தன்னிச்சையாக பதவி நீக்கம் செய்யறதுல இருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கும். இது ரொம்ப முக்கியமான வழக்கு, பொம்மை வழக்கு 1994, தன்னிச்சையாக மத்திய அரசாங்கங்கள் பதவி நீக்கம் செய்யக்கூடாதுன்னு சொல்ற வழக்கு.